Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் என்னையும் அருள்நீராட்டிவை அன்னையே. மீனாட்சியை நினைத்ததை அடுத்து இந்த ஸ்தோத்திரத்திலே ரொம்பவும் நெஞ்சை தொடுவதாக உள்ள ஸ்லோகங்களில் ஒன்று அம்பிகையின் கடாட்சத்தை மனமுருகி பிரார்த்திப்பதாக வருகிறது. ஸ்லோகம் ஐம்பத்தி ஏழு. அம்பாளுடைய கண்களிலிருந்து பொங்குகிற கடாட்ச அமிர்தம் ஆச்சாரியாலிடம் பூர்ணமாக பொழிந்து கொண்டிருந்த போது அவருடைய வாக்கிலிருந்து அமிர்தமாக பொங்கி வந்த ஸ்லோகம் இது. ஆனால் இதில் உன் கடாட்சம் என்னிடம் பொங்கி வந்து தங்கி இருக்கிறது என்காமல் மிகவும் தீனமாக அந்த கடைக்கண் தமக்கும் கூட கிட்டணும் என்றே வேண்டுகிறார். தமக்கு கிட்ட வேண்டும் என்று மட்டுமில்லை, தமக்கும் கூட கிட்ட வேண்டும் என்கிறார். ஒரே நைச்சியமாக பக்தியிலும் ஞானத்திலும் காரிய சக்தியிலும் கவிதா பிரதிபையிலும் சிகரமாக இருந்தும் துளிக்கூட அகம்பாவமே இல்லாத நம் ஆச்சாரியால் வாஸ்தவத்தில் பகவத் தரிசனத்திலும் பகவத் அனுபவத்திலும் திளைத்து கொண்டிருந்த அநேக மகான்கள், நாயன்மார், ஆழ்வார் போன்றவர்கள் இந்த நாயேனுக்கும் தரிசனம் கிடைக்குமா என்று நிறைய புலம்பி பாடியிருப்பதை பார்க்கிறோம். ஏன் இப்படி இருக்கிறதென்றால் அந்த மாதிரி தரிசனம் கிட்டாத நமக்கு அது கிட்டுவதற்காக எவ்வளவு தாபமாக புலம்பணுமோ அப்படி பண்ண தெரியவில்லை. அதனால் நாம் பாபத்தை கழித்து கொள்வதற்காக தாபத்தோடு புலம்பினாலே அருள் பண்ணுவது என்று வைத்து கொண்டிருக்கும் பகவானே இவாளுக்கு புலம்பவும் தெரியலையே, அதனால் நாமே சொல்லிக் கொடுப்போம் என்று நினைக்கிறான். நன்றாக அவனை அனுபவித்தவர்கள் மூலமே அவன் தன் அருள் வாக்கை வெளிப்படுத்துவான். ஆதலால் அப்படிப்பட்ட அவனை அனுபவிக்கிற மகான்களின் வாக்கு மூலமே நம்மை போன்றவர்கள் புலம்ப வேண்டியதற்கான மாடல் வாக்கை பிறப்பிக்கிறான். இங்கே அப்படித்தான் ஆச்சாரியாலை அம்பாள் பாட வைத்திருக்கிறாள். திருசா திராக்கியஸ்யா தர தலித நீலோத்பல ருசா தவியாம்சம் தீனம் ஸ்னபய கிருபயா மாம் அபி சிவே அனேனாயம் தன்யோ பவதி ந ச தே ஹானிரியதா வனே வா ஹர்ம்யே வா சமகர நிபாதோ ஹிமகர. திருசா என்று ஆரம்பிக்கிற வார்த்தை திருஷ்டியை சொல்கிறது. கண்ணால் பார்வையால் என்று இரு அர்த்தமும் எடுத்துக்கொள்ளலாம். அம்பாளின் கண்ணை பார்வையைத்தான் குறிப்பிடுகிறார். திராகியஸ்யா மற்ற எதையும் விட நீண்டது என்று கம்பேரட்டிவ் டிகிரியில் சொல்வது திராகியஸ் ஒரு இடத்திலிருந்து கொண்டு மற்ற இடத்திற்கு பரவுவதாக லோகத்திலுள்ள சகலத்தோடும் கம்பேர் பண்ணினால் அவை எல்லாவற்றையும் விட தீர்க்கமானது அம்பாளின் பார்வை என்கிறார். த்ரிசா திராகியஸ்யா என்றால் ரொம்ப ரொம்ப தூரம் சென்று விழக்கூடிய கடாட்சத்தினால் என்று அர்த்தம். நீண்ட கண்களிலிருந்து நீண்ட தூரம் பரவும் கடாட்சம். கண் நீண்டிருப்பதை உத்தம ஸ்திரீ லட்சணமாக சொல்வார்கள். ஒரு அம்மாக்காரிக்கு குழந்தை எப்போதும் தன் கண் பார்வைக்குள்ளேயே இருக்க வேண்டும் என்று இருக்கும். அடிக்கொரு தரம் வந்து வந்து அது தூளியில் இருந்தாலும் வாசலில் இருந்தாலும் கொள்ளையில் இருந்தாலும் பார்த்து கொண்டிருப்பாள். அம்பாளுக்கு பிரபஞ்சத்தில் இருக்கும் எல்லா பிராணிகளும் குழந்தைகள், கை குழந்தைகள்தான். பெரிய பெரிய காரியம் சாதித்தவர்கள், அகட விகடம் செய்கிறவர்கள் எல்லாரும் கூட அவளுக்கு பச்சை குழந்தைகள்தான். ஒரு தாயார்காரி பச்சை குழந்தையை தன் பார்வைக்குள்ளேயே வைத்து கொள்வது போல பிரபஞ்சத்தில் உள்ள மிருகங்கள், பக்ஷிகள், புல் பூண்டு என்ற அத்தனை பச்சை குழந்தைகளையும் தன் பார்வைக்குள் அவள் வைத்து கொண்டிருக்கிறாள். அதாவது அவளுடைய திருஷ்டி பிரபஞ்சத்தின் கோடி வரை வியாபித்திருக்கிறது. அந்த கோடி எங்கே இருக்கிறது? பிரபஞ்சத்துக்கு எல்லையே இல்லை. கேலக்சி, நெபுலை, அதாவது நட்சத்திர கூட்டங்கள், நட்சத்திரமாக கூட ரூபமாக தெரியாத மூட்டங்கள் என்று அது பாட்டுக்கு முடிவே சொல்ல முடியாதபடி இருக்கிறது என்று சயின்டிஸ்டுகள் சொல்கிறார்கள். எல்லையற்ற இந்த பிரபஞ்சம் அம்பாள் பார்வைக்குள் இருக்கிறது என்றால் அந்த பார்வையும் எல்லை இல்லாதது என்றுதான் அர்த்தம். அது ரொம்ப ரொம்ப நீண்டு கொண்டே போய் பிரம்மாண்டத்தின் அத்தனை குழந்தைகள் மேலும் விழுகிறது. திராக்கியஸ்யா லோகம் முழுக்க விழுகிறது என்பதால் அது தகுதி பார்க்கவில்லை என்றாகிறது. சரி, இது அதனுடைய குண விசேஷம், ரூப விசேஷம். ரூப சம்பத்து எப்படி இருக்கிறது? தர தலித நீலோத்பல ருசா, ருசி என்றால் நாம் வாய் என்ற இந்திரியத்துக்கான டேஸ்ட் என்று வைத்து கொண்டிருக்கிறோம். சமஸ்கிருதத்தில் இந்த அர்த்தம் இருந்தாலும் முக்கியமாக கண் என்ற இந்திரியத்துக்கான ஒளியைத்தான் ருசி என்பது குறிக்கிறது. ஹேமாம்புஜ ருசி என்று முன்னே ஸ்லோகம் நாற்பத்தி எட்டு சொன்னபோதும் அம்பாளுடைய லலாட நேத்திரம் தங்கத் தாமரையின் பிரகாசத்தோடு கூடினது என்ற அர்த்தத்திலேயே வந்திருக்கிறது. அங்கே தர தலித ஹேமாம்புஜ ருசி என்று போட்ட மாதிரியே இங்கே தர தலித நீலோத்பல ருசி என்கிறார். அக்னியாக ஜுவலிக்கும் நெற்றிக்கண் ஹேமாம்புஜம், மற்ற இரு கண்களும் நீலோத்பலம். இரண்டு லகாரங்களுடன் நீலோத்பலம் என்கிற போதே மிருதுவாயும் மதுரமாயும் இருக்கிறது. லலிதா என்கிற போதும் இப்படியே இரட்டை லகார விசேஷம் இருக்கிறது. ஒரு நகை செய்கிற போது சின்ன கல், பெரிய கல், பச்சை கல், சிவப்பு கல் என்று பார்த்து பார்த்து பொறுக்கி பொறுக்கி வைத்து இழைப்பது போல வார்த்தைகளை அந்தந்த இடத்துக்கு பொருத்தமாக சப்த விசேஷம், அர்த்த விசேஷம், சப்த விசேஷத்தின் மூலமே அர்த்த விசேஷம் என்று வைத்து இழைப்பதுதான் உத்தம கவிலட்சணம். திருவாரூரில் மூலஸ்தான அம்பாளுக்கு நீலோத்பலாம்பா என்றே பேர். தனி சந்நிதியாக அங்கே கமலாம்பாள் விசேஷம். கமலம் தாமரை என்று தெரிந்திருக்கும். நீலோத்பலம் என்பது கருங்குவளை. வெறுமனே உத்பலம் என்றால் குவளை மலர். நீல என்று சேர்த்தால் கருங்குவளை என்றாகும். பொதுவாக சமஸ்கிருதத்தில் நீலம் என்றால் ப்ளூ, கிருஷ்ண என்றால் கருப்பு என்று பிரிக்காமல் நீலம் என்பதே கருப்பு என்ற அர்த்தத்தில் வரும். இங்கே மாத்திரம் கருங்குவளை என்பது நிஜமாகவே நீல உத்பலமாகத்தான் இருக்கிறது. தமிழில் கரும் என்று வருகிறது போல கருப்பாக இல்லை. செந்தாமரையில் பளிச்சென்ற பிரகாச அழகு என்றால் கருங்குவளைக்கு குளிர்ந்த பிரகாச அழகு அழாதியாய் இருக்கிறது. பார்த்தாலே கண்ணுக்கு ஜில்லென்று இருக்கும். அந்த நீலோத்பலம் காற்றிலே ஆடி ஆடிக்கொண்டு ஓடையின் ஜலத்துளிகளோடு சேர்ந்து குளிர்ச்சியாக இருக்கும். கருணையில் நனைந்த அம்பாளுடைய இரண்டு கண்களும் ஜலத்தில் நனைந்த நீலோத்பலம் மாதிரி பரம ஹித சீதளமாக லோகம் பூராவையும் கடாட்சிப்பதற்காக ஜகத்தின் ஒரு கோடிக்கு மறு கோடி ஆடியபடி இருக்கின்றன.
நீலோத்பலம் போல உருவமைப்பு, அதே நீல நிறமான விழி, நீளமாக இருப்பதோடு அது மாதிரியே நீளமாகவும் இருப்பது, அதிலுள்ளது போலவே குளிர்ச்சி இப்படியும் அப்படியும் அசைவது. இத்தனை பொருத்தங்கள். ருசா ஒளியால். இந்த ஒளி கண்ணை பறிப்பதல்ல, ஹேமாமுஜத்தினுடையது போன்றதில்லை. இது கூசின கண்ணுக்கும் மருந்தாக இருக்கிற குளிர்ந்த நீல ஒளி. நீலோத்பலமான வல இடக்கண் பார்வையைத்தான் பிரார்த்திக்கிறார். ஹேமாம்புஜமான நெற்றிக் கண்ணுடையதை அல்ல. ஈஸ்வரன் நெற்றிக்கண்ணை திறந்தால் ஏற்படுகிற உத்பாதம் தெரிந்ததுதானே. அம்பாளுக்கும் நெற்றிக்கண் இருந்தாலும் அவள் அதை திறந்த விருத்தாந்தம் எதுவும் இல்லை. வெறும் நீலோத்பலம் என்காமல் தர தலித என்று அடைமொழி கொடுத்திருக்கிறார். தலிதம் என்றால் சின்ன வெடிப்பு விட்டுக்கொண்ட மாதிரி திறந்திருப்பது. இங்கே மலர்ந்த என்று அர்த்தம். நன்றாக கூம்பியுள்ள குவளை மீது சந்திர ரட்சுமி பட்டவுடன் கூம்பியிருந்த அதை சட்டென்று ஒரு வேகம் கொடுத்து வெடிக்க வைத்து திறக்கிறது போல இதழ் விரிய ஆரம்பிப்பதால் தலித தலிதவுக்கு தர என்ற அடைமொழி சேர்த்து மேலும் நகாஸ் பண்ணி இருக்கிறது. தர தலித, தர என்றால் கொஞ்சம் போரம், சிறிதளவு என்று அர்த்தம். தர தலித என்றால் கொஞ்சம் கொஞ்சம் மலர்ந்த, பூர்ணமாக மலர்ந்த நீலோத்பலத்தின் ஷேப் கண் மாதிரி இருக்காது. மொக்காக மொட்டாக கூம்பி இருக்கும்போதுதான் கண் ஷேப்பில் இருக்கும். முழு மொக்கா என்றால் அப்படியும் இல்லை. கண்களை மூடி கொண்டிருந்தால்தான் முழுக்க மொக்கு போல கூம்பிய குவளை போல இருக்கும். அம்பாள் கண்ணை மூடுவதே இல்லை என்றுதான் பல தடவை சொல்லிவிட்டாரே. அவள் லோகம் பூராவையும் சதாவும் கடாட்சிக்கிறாள் என்கிற போது கண் எப்படி மூடியிருக்கும்? அப்படியானால் முழுக்க திறந்து முழித்து பார்ப்பதாக சொல்லலாமா? ம்ஹும், அதுவும் சரியாய் வராது. மொழி முழுக்க தெரிகிற மாதிரி பார்த்தால் அது கருணையாக இருக்காது. கோபத்திலேதான் முழு கண்ணையும் திறந்து முழிப்பது. கருணையிலே இமைகள் கொஞ்சம் மூடியும் கொஞ்சம் திறந்தும் உள்ளே இருக்கிற கண் தெரிந்தும் தெரியாமலும் இருக்க வேண்டும். சாந்தத்தில் அப்படியே முழி உள்ளே சொருகிக் கொண்டு இலையத்தனைதான் வெளியில் தெரியும், அல்லது பூராவாக மூடிக்கொண்டிருக்கும். கருணையில் பாதி திறந்து பாதி மூடிக்கொண்டிருக்கும். அம்பாள் பரம கருணையாக திருஷ்டியை செலுத்தும் போது இப்படி கொஞ்சம் மலர்ந்து கொஞ்சம் மலராத நீலோத்பலமாக அவள் கண் இருப்பதைத்தான் தரதலித நீலோத்பல ருசா என்கிறார். அந்த நிலையில்தான் புஷ்பத்துக்கு சூக்ஷம அழகு ஜாஸ்தி. உள்ளே என்னமோ இருக்கு, அதை காட்ட மாட்டேன், காட்டாமலும் அடியோட விட்டுவிட மாட்டேன், பாதி காட்டியே இன்னும் என்ன இருக்கோன்னு ஆர்வப்பட பண்ணுவேன் என்று புஷ்பம் இருக்கிற சுவாரஸ்யமான புதிரான நிலை அது. ஒரு கவிதையிலும் கவி இப்படித்தானே கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் சொல்லாமல் விட்டு ரசம் உண்டாக்குகிறான். நீலோத்பல தலங்களை பார்த்தால் அது உள்ளே ஆரம்பிக்கிற இடத்துக்கு போக போக நீளம் குறைந்து வெள்ளையாக தெரியும். நல்ல செந்தாமரையில் கூட தளம் தளமாக விழுந்திருப்பதை எடுத்து பார்த்தால் ஒரு பாதிக்கு கீழே வெளுக்க ஆரம்பித்து அடியில் சிவப்பே இல்லாமல் தான் இருக்கிறது என்று தெரியும். ஆகையால் சில்க் மாதிரி எண்ணெய் தடவி பாலிஷ் போட்ட மாதிரி நல்ல நீளமாக மாத்திரமே ஒரு நீலோத்பலம் தெரிவது அது கொஞ்சம் மலர்ந்த ஸ்திதியில்தான். நன்றாக மலர்ந்து விட்டால் வெளுப்பு தெரிய ஆரம்பித்துவிடும். அம்பாள் கண்விழியோ பூராவுமே நீலம், அது எங்கேயும் சாயம் போய் வெளுக்கிறதில்லை. இதனாலும் தலித மலர்ந்த என்பதற்கு தர கொஞ்சம் பூரா இல்லை என்று அடைமொழி போட்டது யுக்தமாயிருக்கிறது. ருசா ஒளியினால், காந்தியினால், சிறிதே மலர்ந்த கருங்குவளையின் காந்தியுள்ள உன் தீர்க்கமான திருஷ்டியினால் என்று முதல் வரிக்கு அர்த்தம். தீர்க்க திருஷ்டி, தீர்க்க தரிசனம் என்று நாம் சொல்லும்போது டைம்த்தில் ரொம்ப தூரம் போய் இறந்த காலம் வருங்காலம் எல்லாம் அறிவதை குறிப்பிடுகிறோம். இங்கே ஸ்பேஸில் ரொம்ப தூரம் போய் பிரபஞ்சம் முழுவதையும் அம்பாளின் திருஷ்டி வியாபித்திருப்பதை சொல்கிறார். இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.